ஓம் கங்கணபதியே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். என்னங்க, நீங்க காய்கறி வாங்க கடைக்கு போனீங்களே, பாலாவை பார்த்தீங்களா? கேட்டாள் கீதா. இல்லை கீதா என்றார் கேசவ். அப்பாடா, டுடே is good day என்றாள் கீதா. என்னம்மா சொல்றீங்க? கேட்டனர் மகன் ராஜாவும் மகள் ராதாவும். ஓ, அதுவா, உங்க அப்பா ஃப்ரெண்ட் பாலா சின்ன வயசுலேருந்து ஒன்றாக படிச்சவங்களாம். பல வருடங்களுக்கு பிறகு போன மாசம்தான் உங்க அப்பாவும் அந்த பாலாவும் பார்த்தனர். பாலா பார்க்கும்போதெல்லாம் உங்க அப்பாவிடமிருந்து பணம் பொருள் ஏதாவது வாங்கி விடுவார். அதனால் தான் அப்படி கேட்டேன் என்றாள் கீதா. நீங்க ஏன்பா அவருக்கு தரீங்க? கேட்டான் ராஜா. பாலாவுக்கு சம்பளம் கம்மி, நான் கொஞ்சம் நல்ல நிலைமையில் இருக்கேன், அதான் என்னிடம் கேட்கிறான் ராஜா என்றார் கேசவ். சம்பளம் கம்மின்னா வேற வேலை தேடிக்க வேண்டியது தானே என்றாள் மகள் ராதா. உங்க அப்பா உங்களை மாதிரி எல்லாம் பேச மாட்டார்மா, பாலா கேட்டதும் கொடுத்துட்டு வந்து நிற்பார் என்றாள் கீதா. சரி விடு கீதா, அதான் நான் அவனை பார்க்கலை என்று சொல்லிட்டேன்ல என்றார் கேசவ். சரி சரி வாங்க, டிஃபன் சாப்பிட்டு கிளம்புங்க என்றாள் கீதா. மாலை ஆபீஸிலிருந்து வீட்டிற்கு வந்து கொண்டிருந்தார் கேசவ். தலைவலிக்கவே சரி ஒரு காப்பி குடித்துவிட்டு செல்லலாம் என்று ஹோட்டல் சென்றார் கேசவ். ஹோட்டலில் கேசவ் உட்கார்ந்து இருப்பதையும் காபி குடிப்பதையும் அந்த வழியாக வந்த பாலா பார்த்து விட்டான். Hi Keshav, how are you? கேட்டுக்கொண்டே வந்தான் பாலா. Hi Bala, I am fine என்றார் கேசவ். காஃபி குடிக்கிறியா பாலா? கேட்டார் கேசவ். ஓகே என்று பக்கத்தில் வந்தமர்ந்தான் பாலா. காஃபி குடிக்கும் போதே, ஏய் கேசவ், ஒரு பார்சல் சொல்லிக்கவா என்று கேட்டான் பாலா. ஒண்ணுதானே, சரி என்றார் கேசவ். மசால் தோசை, பொங்கல் வடை, ரவா தோசை, நெய் ரோஸ்ட் எல்லாம் பார்சல் என்று சர்வரிடம் சொன்னான் பாலா. என்னடா ஒன்றுன்னு சொல்லிட்டு இவ்வளோ சொல்லிட்டு இருக்க என்று கேட்டார் கேசவ். நான் மட்டும் சாப்பிட்டேன்னா மனைவி குழந்தைகள் எல்லாம் கேட்பாங்கல்ல, அதான் என்றான் பாலா. போதுமாடா பாலா என்று கொஞ்சம் எரிச்சலுடன் கேட்டார் கேசவ். நீ கேட்டதும் தான் கேசவ் ஞாபகம் வருது, பிள்ளைகள் ஐஸ்கிரீம் கேட்டாங்க, 2 கப் ஐஸ்கிரீம் என்றான் பாலா. எல்லாம் வாங்கி கொண்டு சர்வர் அந்த பில் கேசவிடம் கொடுத்துடுங்க, நான் வரேன் கேசவ், பாய், இன்னொரு நாள் சந்திப்போம் கேசவ் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டான் பாலா.
ஒரு காப்பி குடிக்கலாம் என்று வந்தால் பின்னாலேயே இந்த பாலா வந்துட்டானே என்று எண்ணிக்கொண்டே பாலாவின் பில் பணம் கொடுத்துவிட்டு வீட்டுக்கு சென்றார் கேசவ். இது போன்ற வீடியோக்கான சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி.